இருபது ஆண்டுகளுக்கு மேலாக போடாமல் இருக்கும் கிராமத்து சாலை மழைநீர் தேங்கி பொதுமக்கள் பயன்படுத்த முடியாமல் சேரும் சகதியாக இருப்பதால் கிராம மக்கள் நாட்டு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகாவில் உள்ளது கதிராமங்கலம் ஊராட்சி. இந்த ஊராட்சியில் உள்ள கதிராமங்கலம் பகுதியின் தார் சாலையானது கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னதாக போடப்பட்டது என்றும், அவ்வாறு போடப்பட்ட சாலையானது முற்றிலும் சேதமடைந்து பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்து வந்த நிலையில் உள்ளாட்சியில் நல்லாட்சி தருவோம் என பொய் வாக்குறுதிகளை அளித்து பொதுமக்களின் வாக்குகளை பற்றி ஆட்சி அமைத்த திமுக அரசு இன்று வரை தங்கள் கிராமத்திற்கு சாலை வசதியை செய்து தரவில்லை என்றும், இது குறித்து அனைத்து துறை அதிகாரிகளிடம் மனு அளித்த நிலையில் இவர்களுக்கு எந்த செயல்பாடும் செய்யாமல் தங்கள் கிராமத்தில் இருந்து வெளியூருக்கு படிக்கச் செல்லும் மாணவர்கள் முதல் கர்ப்பிணி பெண்கள் வரை யாரும் பயன்படுத்த முடியாத அவல நிலையில் உள்ளதாகவும் வருத்தம் தெரிவித்தனர். மேலும் தங்கள் ஊராட்சியின் ஊராட்சி மன்ற தலைவர் முதல் ஊராட்சி செயலாளர்கள் வரை அனைவரும் தங்கள் கிராமத்திலேயே இருப்பதால் அவர்களாலும் தங்களுடைய இந்த நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி தர முடியவில்லை என்றும் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர்.
மாவட்டம் ஆவுடையார்கோவில் தாலுகா கரதாங்குளத்து பஞ்சாயத்து. இது கரதாங்குளத்தில் தான் பிரசிடண்ட்டும் இருக்கிறா, கிளார்க்கும் இருக்கிறா. இருபது வருஷத்துக்கு முன்னறிக்கை வந்த ரோடு எங்களுக்கு புள்ள ஊட்டி பள்ளிக்கூடத்துக்கு போகிறது கூட வழி இல்லை. நாங்கள் எந்த சோழியும் இல்லை. ஒரு முடியலை ஆத்தலைனாலும் நாங்கள் போக எங்களுக்கு பாதையே இல்லை, ரோடே விடுறா இல்லை. அரசாங்கத்தில் நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஏன் ரோடு விட மாட்டேங்கிறாங்க? அந்த கிளார்க்கும் கேட்குறா இல்லை, ப பஞ்சாயத்தும் பஞ்சாயத்தாரும் கேட்குறா இல்லை. பஞ்சாயத்தும் இங்கே தான், பிரசிடண்ட்டும் இங்கே தான், எல்லாம் இங்கே தான் இருக்குது. இந்த Pudukkottai மாவட்டத்தில் எங்களுக்கு ரோடு விடலை. புள்ள ஊட்டியாக பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். முடியலை, ஒரு முடியலை ஆத்தலைனாலும் நாங்கள் போக எந்த வழியும் இல்லாமல் கிடக்குறோம். வேனுவோட வருதில்லை, இங்கே வருதில்லை. பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் போகிறதுக்கு வேனுவோட வருதில்லை. ஒரு முள்ளையில ஒரு பிரசவம் ஆனாலும் இங்கே வர்றதுக்கு பாதை இல்லை, போகவும் பாதை இல்லை. அவ்வளவு சிரமத்தில் இருக்கிறோம் நாங்கள்.